காலேஜில் இனிமே ஹிஜாப்பு பர்தா அந்த தொப்பியெல்லாம் போட்டு வரக்கூடாதாமே. ஐயையோ, இனி யாரும் சிறுபான்மைக்கு சொம்பு தூக்குற போராளிய கம்பு சுத்த ஆரம்பிச்சிருப்பாங்களே, ஏன் கப்பு சிப்புன்னு இருக்காங்கன்னு தெரியல. ஆமாங்க, மும்பையில் இருக்க ஆச்சாரியா அப்புறம் டி கே மராத்தே அப்படின்ற காலேஜில் படிக்கிற இஸ்லாமிய மாணவ மாணவிகளை வந்து ஹிஜாபோ பர்தாவோ தொப்பியோ போட்டு காலேஜுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி காலேஜ் நிர்வாகம் ஒரு ஆர்டரை ஒன்றா போட்டாங்க. ஏன் அப்படி போட்டோம்னு ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் ஹிஜாபு பர்தா போட்டு வரனால மற்ற மாணவ மாணவிகிட்ட இருந்து வேறுபட்டு தெரியுறீங்க, இந்த வேறுபாடு வந்து ஒரு வெறுப்புணர்வை உண்டாக்குது, வெறுப்புணர்வு வந்து வன்மமாக மாறி காலப்போக்கில் அதே மதக்கலவரமாக மாறிடுது. அதனால் இனிமேல் நீங்கள் கேம்பஸ்க்குள்ளே இந்த மாதிரி உங்கள் இஸ்லாமிய அடையாளத்தோட வராதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. உடனே அங்கே இருக்க சொம்பு தூக்கியல் போய் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இந்த மாதிரி காலேஜ் சொல்லுது, இதை நீங்கள் தான் கேட்கணும்னு. அதுக்கு கோர்ட்டில் இருக்க நீதிபதி போடா அங்கிட்டுன்னு புடனு மேலே அடிச்சுட்டு அதெல்லாம் காலேஜ் எடுக்கிற முடிவு, நாங்களாம் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அது மேட்ரு கிடையாது. இவங்களுக்கு கையில் கயிறு கட்டி மயிறு கட்டி த நெத்தியில் பொட்டு வச்சா சாதி சண்டை வரும். இதே ஹிஜாபு பர்தா தொப்பியை வச்சுட்டு இஸ்லாமிய அடையாளங்களோட பள்ளிக்கோ கல்லூரிக்கோ வந்தால் மத சண்டை வராது. என்னடா உங்க நியாயம்?